Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் munthrimurukku Karachihalwa. முதல்ல munthrimurukku ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் அண்ட் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். கலர் வந்து சீக்கிரம் மாறாது, நல்ல ஒயிட்டான கலரில் இந்த murukku இருக்கும். பொரித்து எடுத்தால் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிறேன், பச்சரிசி மாவு. இடியாப்ப மாவாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரோஸ்ட் பண்ண மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த மாவோட சூடு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் பத்து முந்திரி பருப்பு சேர்க்குறேன். ஒரு கப்பு மாவுக்கு பத்து முன் பத்து முந்திரி பருப்பு, இதுதான் ரேஷியோ. இதை ஃபஸ்ட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு சூடு ஆறிடுச்சு. இதில் கொஞ்சம் உப்பும் எள்ளும் சேர்த்துக்கிறேன். கூடவே அரைச்ச முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்து ட்ரையாக எல்லாத்தையும் கலக்கிக்கலாம். அப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டியான மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம், சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இந்த மாதிரி எல்லா மாவும் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சமாக உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த உருட்டி எடுத்த மாவை murukku குழல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஹோல் உள்ள அச்சு போட்டிருக்கேன். இதில் இந்த மாவை சேர்த்துட்டு இந்த மாவை நேராக ஒரு பட்டர் ஷீட்டில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பட்டர் ஷீட்டு இல்லைன்னா பாலித்தீன் கவர்ஸ், பிளாஸ்டிக் கவர்ஸ் மேலே எண்ணெய் தடவி அது மேலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது எதுக்குன்னா எடு கையால் எடுத்து எண்ணெயில் போடக்குள்ளே இல்லை கரண்டி எடுத்து எண்ணெயில் போடக்குள்ளே ஒட்டாமல் வரும், அதுக்கு தான். இந்த மாதிரி ஒரு சுற்று, ரெண்டு சுற்று, மூணு சுற்று, எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் ரெண்டு சுற்று வர்ற அளவுக்கு முறுக்குகளை பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ இந்த ஒரு கப்பு மாவையும் ஃபுல்லாக பிழிஞ்சிட்டேன். ஒரு முப்பது murukku வந்துச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். பிழிஞ்சு வச்ச முறுக்கை இந்த மாதிரி ஒரு தட்டையான கரண்டி வச்சு பொறுமையாக எடுங்க.
இப்போ எண்ணெய் சூடாகி ரெடியாக இருக்குது. அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பொறுமையாக ஒரு ஒரு முறுக்காக எடுத்து உடஞ்சிராமல் எண்ணெயில் போடுங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. ஓவர் ஹீட்டாக இருந்தால் murukku கருகிடும். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு பொறுமையாக எல்லா முறுக்கையும் போடுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரண்டி வச்சு திருப்பி விடலாம். திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயோட பபுள்ஸ் அடங்கணும். பாருங்கள், நம்ம போட்டப்போ நிறைய பபுள்ஸ் வந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னும் ஃபுல்லாக பபுள்ஸ் குறைஞ்சதும் murukku நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பபுள்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் முறுக்கை எடுத்துடுறேன். எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் munthrimurukku ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Karachihalwa. எப்போவுமே அல்வா நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம், வீட்டில் செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் இது ரொம்ப குயிக்காக ஈஸியாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த தீபாவளிக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த கராச்சி ஹல்வாவையும் செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பத்து பாதாம் பருப்பை ஊற தண்ணியில் ஊற வச்சுட்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பும் எடுத்திருக்கேன். இதையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அண்ட் கொஞ்சம் மெலன் சீடும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது எது இருக்கோ நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், சோள மாவு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதே பவுலாலே ரெண்டு பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரெண்டு கப்பு சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ கலக்கி இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து நம்ம எந்த பவுலில் அல்வா போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோமோ அந்த பவுலை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கண்ணாடி கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. உள்ளே ஒரு பட்டர் ஷீட் வச்சு அதையும் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம halwa ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கப்பு தண்ணி சேர்க்குறேன். எந்த கப்பால் நான் சோள மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தனோ அதே கப்பால் தான் சுகரும் மெஷர் பண்ணியிருக்கேன். ரெண்டு கப்பு சுகரு, ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதி வர்ற அளவுக்கு கலக்கி விடுங்க. சர்க்கரை கரைஞ்சிட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பித்தா போதும், பாகு கன்சிஸ்டன்சி வேண்டாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம கலக்கி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஃப்ளேம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லாவே திக்காகிடுச்சு. இப்போ ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணிக்கலாம். இதில் கீ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு கால் கப்பு நெய் எடுத்திருக்கேன். அந்த கால் கப்பு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா திரண்டு வந்திருக்கு. கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிருக்கு. ஸோ மீதம் அந்த நெய் ஃபுல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம கடாயிலையும் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் இருக்கிறப்ப ட்ராப் சேர்க்குறேன். நான் க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான கலர்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அண்ட் கொஞ்சம் melon seed and cut பண்ணி வச்சுருந்த முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேன். இது ஒரு ஃப்ளேவருக்கு கராச்சி ஹல்வாவில் அதை சேர்ப்பாங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுலில் இந்த ஹல்வாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஈவன் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ halwa ஆறி ரெடியாக இருக்குது. இதை டிமோல்ட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், ஒட்டாமல் கீழே விழுந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான Karachihalwa ரெடி. இந்த ரெண்டு ரெசிப்பியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கூடவே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.